தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோவில்பட்டியில் பிரபல தலைவர் போட்டி. கோவில்பட்டியில் பிரபல தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன். இவர் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்து ஆர்கே நகர் தொகுதியில் வெற்றி பெற்றார். இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றார். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் போட்டியிட்டால் டெபாசிட் கூட கிடைக்காது என்று கருதி தன்னுடைய சொந்த சமூகத்தினர் அதிகமாக வசிக்கின்ற கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அவர் தோல்வி அடைந்தார். இந்த முறை மீண்டும் கோவில்பட்டியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால், அதிமுக பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற்றால் கோவில்பட்டி தொகுதியை தனக்கு ஒதுக்குமாறு அதிமுக பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளார் டிடிவி தினகரன். அப்படி கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காவிட்டால் உசிலம்பட்டி தொகுதியில் போட்டியிடலாம் என்று அவர் முடிவு செய்துள்ளார். தன்னுடைய சொந்த சாதிக்காரர்களை நம்பியே டிடிவி தினகரன் களத்தில் இறங்குகிறார். சாதி பார்த்து அரசியல் பண்ணுகின்ற வரிசையிலே டிடிவி தினகரனும் ஒரு முக்கியமான நபர். சாதி அரசியலைத்தான் பண்ணுகின்றார். தமிழர்களுக்கான அரசியலை டிடிவி தினகரன் பண்ணவில்லை. தற்பொழுது டிடிவி தினகரன் கோவில்பட்டி தொகுதியை தேர்வு செய்தது தன்னுடைய சொந்த சமூகத்தினர் அதிகமாக இருப்பதால் அவர்களை நம்பி மீண்டும் இரண்டாவது முறை போட்டியிடுகிறார். வெற்றி பெறுவாரா அல்லது சொந்த சமூகத்தினர் காலை வாரி விடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.